மக்கள் எல்லோருக்கும் வணக்கம் இது உங்கள் அம்பிகை ஜோதிடம் நான் உங்கள் கோபால் பேசுகிறேன் இன்னைக்கு வந்து மேச ராசியை பத்தி பேச போறோம் அந்த மேச ராசிக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான் இந்த மேச ராசியில பிறந்தவர்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும்னா மேச ராசி அப்படிங்கிறது ஒரு கூட்டு குடும்பம் ஒரு அண்ணன் தம்பி ஒரு அக்கா தங்கச்சி அம்மா அப்பா நம்ம எல்லார்த்தோடயுமே சேர்ந்து எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் படைத்தவர்கள் தான் இந்த செவ்வாயோடைய ஆதிக்கம் படைத்தவர்கள் அது மட்டும் இல்லாம நான் தனிச்சிருக்கணும் நானும் பொண்டாட்டி மட்டும் தனியா இருக்கணும் நான் கல்யாணமான தனி கொடுத்தனா போயிடணும் அப்படின்னு இவங்க ஒரு காலமும் நினைக்க மாட்டாங்க அப்படி போயிருக்கிறாங்கன்னா சந்தர்ப்ப சூழ்நிலை அதாவது அந்த குடும்பத்துல பட்டு தெளிந்து அதுக்கப்புறம் மாப்பிட்ட ஒரு முடிவெடுத்து போயிருப்பாங்க அப்ப இவங்க வந்து குடும்பத்துக்கோசரம் அண்ணன் தம்பிகளுக்கோசரம் தங்கச்சிகளுக்கோசரம் வெளிநாடு போய் வேலை செய்வாங்க தான் இருக்கிற இடத்துலையுமே தன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் நம்ம தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் தங்கச்சிக்கு நிறைய நகை போட்டு நல்ல இடத்துல அந்த பொண்ணுக்கு ஒரு சம்மதத்தை உருவாக்கணும் இப்படிங்கிற எண்ணத்துலதான் இவங்களுடைய செயல் திறமைகளே இருக்கும் அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் படைத்தவர்கள் தான் இந்த செவ்வாய் ஆதிக்கம் படைத்தவர்கள் அதே சமயத்து இந்த மேசராசியில பிறந்தவங்க பாத்தீங்கன்னா அரசியல்ல இருப்பாங்க அது போக டாக்டரா இருப்பாங்க அதுபோக போக இருப்பாங்க போலீஸா இருப்பாங்க கண்டக்டர் டிரைவரா இருப்பாங்க சொல்லப்போனா இந்த யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழில அதிகமா இருப்பாங்க கவர்மெண்ட் தொழிலும் இருப்பாங்க இவங்க வந்து தன்னுடைய சொந்த முயற்சியால கடின உழைப்பால தான் அந்த இடத்துக்கு வர முடிகிறது அப்போ வந்து ஒரு லட்சியத்தை எடுத்துட்டாங்கன்னா அந்த லட்சியத்தை நம்ம சாதித்தே தேர வேண்டும் அப்படிங்கிற லட்சிய வெறி கொண்டவர்கள் மேசராசினா சுயநலமானவர்கள் இல்லை அவங்களுடைய அந்த அந்த எண்ணங்கள் செயல்கள் அந்த லட்சியங்கள் இத வந்து போனா அவங்க ஒர்க் அவுட் பண்ணி அதுல சக்சஸ் பண்ணி ஆகும்ங்கிற வெறி இருக்கும் அதனால அவங்களுக்கு வந்து மற்றவங்க யாரை பத்தியுமே கவலை இல்ல அவங்களுடைய லட்சியம்தான் அவங்களுக்கு முதல் சம்சாரம் சொல்லலாம் அப்படி வந்து அவங்க லட்சியத்தை அடைந்து அவங்களுடைய ஸ்தானத்துல இருப்பாங்க இது போக வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அமையக்கூடிய மனைவிமார்கள் கண்டிப்பாக இந்த மேசராசில பிறந்தவங்க வெளிப்படையா பேசுறவங்க மனசுல எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க அப்ப இதன் காரணமாக இவங்களுடைய குடும்பத்திலுமே சில பிரச்சனைகளும் சில குழப்பங்களும் சில மனஸ்தாபங்களும் கண்டிப்பாக வரும் அப்போ இந்த ராசியில பிறந்தவங்களை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அந்த டயத்தை அவங்களுக்கு மனைவியாக வரவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கும் அப்ப அந்த செவ்வாயுடைய ஆதிக்கம் படைத்தவர்கள் ராசியில பிறந்தவங்க தன்னுடைய மனைவியை கண் கலங்காமல் ராணி வைத்து கொள்வதில் ரொம்பவுமே திறமசாலிகள் அவங்க இந்தியால வேலை செய்யலாம் வெளிநாட்டுல வேலை செய்யலாம் எங்கே வேணாலும் வேலை செய்யலாம் ஆனால் தன்னுடைய மனைவியை ராணி மாறி அடுத்தவங்களுடைய கண் பார்வைக்கு எந்த குறைச்சலும் இல்லாமல் திருப்தியாக வச்சிருக்கணுங்கிறதா இவங்களுடைய ஆசைகள் அந்த ஆசைகள் பிறகாந்தா இன்னைக்கு வரைக்குமே அவங்க மனைவிமார்களை வச்சிட்டு இருக்கிறாங்க அதே மாதிரிதான் அவங்களுக்கு மனைவிமார்களும் அமைஞ்சிருக்கிறாங்க அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மக்கள் கண்டிப்பாக மேசராசில பிறந்தவங்களுக்கு நல்ல வாரிசுகள் அமையறாங்க அப்ப அந்த வாரிசுகளும் தாய் பூண்டிய சொல்படி கேட்டு நடந்துக்கிறாங்க ஆனா இவங்களுடைய ராசி எட்டாவது ராசியாகவும் இவங்களுக்கு அந்த ராசி அதிபதி வர்றதுனால இவங்க நல்லது செஞ்சும் அண்ணன் தம்பிகளுக்கு உழைச்சும் அக்காதங்களுக்கு அக்காதங்கட்சிகளுக்கு உழைச்சும் இவங்க வந்து கடைசியில் அவங்கனால பாதிக்கப்பட்டு அந்த குடும்பத்தை விட்டு வெளியில் வரக்கூடிய சூழ்நிலை உருவாகுது அண்ணன் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு நல்லது பண்ணாலும் சரி உறவினர்களுக்கு நல்லது பண்ணாலும் சரி பிரெண்ட்ஷிப்புக்கு அவங்க உயிரே கொடுப்பாங்க அந்த மாதிரியான ஒரு நல்ல நட்பு ஸ்தானங்கிறது மேசராசிக்காரங்க தான் ஆனா அப்படி இருந்துமே அவங்களுக்கு துரோகம் தான் நடக்குது அது எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு குடும்பத்தையும் பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இனிமேல் நல்லா இருக்கணும் நல்லா வாழணும் என் குடும்பத்துக்கோசரம் நான் வாழணும் அப்படின்னு இப்ப இந்த கடந்த இந்த மூன்று வருஷ காலமாத்தான் நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இவங்களுக்கு வந்து நல்லது செய்யறவங்களை தெரிஞ்சுக்கிறத விட தனக்கு வந்து துரோகம் செய்யறவங்க தனக்கு கெட்டது செய்யறவங்க இவங்க கூட சேர்ந்தால் நம்மளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரும் ஒரு பிரச்சனை வரும்னு அதை பஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படி பார்த்தோம்னா மேச ராசிக்காரங்க எப்பவுமே கடக ராசிக்காரங்களோட அவங்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அவங்களோட நட்பு ரொம்ப டீப்பாக வைத்து கொள்வது ஆகாது அப்ப கடக ராசிக்காரங்க கெட்டவங்களானா கெட்டவங்க அல்ல இவங்களுடைய விதிப்பலன் கடக ராசிக்காரங்க அந்த பதினோரு ராசிக்காரங்களுக்கு நல்லவங்களாக இருப்பாங்க ஆனா இந்த மேச ராசிக்காரங்க கூட அவங்களுக்கு ஏதாவது ரூபத்துல சளிப்போ சங்கடமோ ஏதாவது பிரச்சனைகளோ கண்டிப்பாக வந்துடும் அப்போ அந்த கடகராசிக்காரங்களாகப்பட்டது மேச ராசிக்காரங்களுக்கு விரோதி ஆவாங்க மேச ராசிக்காரங்கள் கடக ராசிக்காரங்களை நம்பி எங்க போனாலும் சரி எங்க ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிட்டாலும் சரி அதன் மூலியமாக சளிப்போ சங்கடமோ இவங்களுடைய வாழ்க்கைக்கு வேதனையோ கண்டிப்பாக வந்தே தீரும் இதுக்கு அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா கன்னிராசி இந்த கன்னிராசி அப்படிங்கிறது மேச ராசிக்காரங்களுக்கு மேச இருந்து எண்ணி வர ஆறாவது வீடாக வருது அப்ப அந்த ராசியுடைய அதிபதி புதன் பகவான் அப்ப அந்த செவ்வாய்க்கும் புதனுக்கும் கண்டிப்பாக சரி வராது அப்ப அந்த கன்னி ராசி ஆறாவது ராசியாக வர்றதுனால கண்டிப்பாக ஒரு கூட்டு தொழில் இந்த ரெண்டு ராசிக்கும் ஆகாது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கண்டிப்பாக ரெண்டு ராசிக்கும் ஆகாது அப்ப இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு பிசினஸ் பண்றாங்க அதன் மூலியமாக நஷ்டம்தான் படுவாங்க லாபமே நல்லா வந்துட்டு இருந்தா கூட அதுல இருந்து அந்த கண்ணிராசிக்காரங்க எப்படியாவது இந்த மேசராசிக்காரங்களை விரட்டி விட்டுட்டு நாமளே சம்பாதிக்கணும் நாமளே நல்லா இருக்கணும் இப்படி நினைக்கக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும் இப்ப கண்ணிராசிக்காரங்க என்ன தப்பா கூட நினைக்கலாம் கண்டிப்பாக அப்படி நினைக்க வேண்டாம் அது வந்து உங்களை அறியாமலேயே உங்களுடைய ராசிக்கு அது மாதிரி ஒரு விதிப்பலன் இருக்குது அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா எப்பவுமே ராசிக்கும் மேச ராசிக்கும் சேருவது ரொம்பவுமே கடினம் அப்ப இதனால பாத்தீங்கன்னா இங்க ஒரு தொழில் பாட்டர்ஷிப் போட்டுக்கிறதோ ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறதோ கல்யாணம் பண்ணி குடும்ப நடத்தலாம் நடத்துறதோ இப்படி எல்லாமே இருந்தால் கண்டிப்பாக உங்க ரெண்டு ராசிக்குமே ஒத்து வராது ஆனால் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் வலுவாக ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ராசிகள் ஒன்றும் செய்யாது இது போக பார்த்தீங்கன்னா மகர ராசி அப்ப அந்த மகர ராசிக்காரங்கள் மேச ராசிக்காரங்களுக்கு எப்படி சரி வர மாட்டாங்க அப்படின்னா இப்ப மகர ராசி எல்லாம் செவ்வாய் உச்சமாகறாங்களே அது எப்படி ஒத்து வராம போகும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம் கண்டிப்பாக செவ்வாய்ங்கிறது மேச ராசிக்குரிய கிரகம் சனி பகவானுங்கிறது மகர ராசிக்குரிய கிரகம் அந்த சனி பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் என்னைக்குமே ஒத்து வராது அதுல பிறந்த இப்போ வந்து ஒரு வீட்டுல ஆஹ் மேச ராசிக்காரங்க இருக்கிறாங்க மகர ராசிக்காரங்க இருக்கிறாங்க வச்சுக்கோங்களேன் அவங்க ரெண்டு பேரும் எதிரும் தான் இருப்பாங்க அப்ப அவங்க இருந்தாலும் அதிகமா பேசிக்க மாட்டாங்க அவங்க கூட சகஜமாக இருக்க முடியாது அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த மகர ராசிக்காரங்களால மேச ராசிக்காரங்களுக்கு தொழில் ரூபத்துல தடங்கள் வரும் பார்ட்னராக இருந்தாலும் தடங்கள் வரும் ரெண்டு பேரும் சேர்ந்து பிசினஸ் பண்ணினாலும் தடைகள் வரும் ரெண்டு பேரும் நல்ல பிரிப்பாக இருந்தாலும் ஏதாவது ஒரு காலகட்டத்துல அந்த ஃப்ரெண்ட்ஷிப் முறியக்கூடிய அளவுக்கு அடுத்தவங்கனால பாதிப்பு வரக்கூடிய அளவுக்கு அந்த மகர ராசிக்காரங்களுக்கு சோதனை வரக்கூடிய அளவுக்கு கண்டிப்பாக நடக்கும் அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த மேச ராசிக்காரங்க மகர ராசிக்காரங்க கிட்ட டீப் நட்பு வச்சுக்க கூடாது அவங்களை நம்பி எதுவுமே செய்யக்கூடாது இப்போ வந்து ஒரு மகர ராசியில் பிறந்த பெண்ண மேச ராசிக்காரங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க வச்சுக்கோங்களேன் நாங்க கல்யாணம் பண்ணிட்டமே என்ன பண்றது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா நீங்க நல்லபடியாக வாழலாம் ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த ராசிக்கும் இந்த ராசிக்கும் ஒற்றுமை இல்லை நல்ல திருப்தி இல்லை நல்ல நடைமுறை இல்லை அவங்களுக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபங்கள் கண்டிப்பாக வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த ராசிகள் ஆகப்பட்டது மேச ராசிக்கு ஆகாத ராசிகள் இந்த ராசிகள்னால கண்டிப்பா துரோகமோ விபரோதமோ விபரீதமோ சண்டை சத்தரவுகளோ பிரிவுகளோ நிச்சயமாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அதனால மேச ராசிக்காரங்க இந்த ராசிக்காரங்கிட்ட பார்த்து நடந்துக்கோங்க அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மேச ராசிக்காரங்க எப்பவுமே நல்லவங்க தான் அதே சமயத்துல இந்த ராசிக்காரங்க கிட்ட நீங்க கெட்ட பேர் வாங்கிருவீங்க அப்ப அந்த ராசிக்காரனால நீங்க பாதிக்கப்படுவீங்க அப்ப அந்த பாதிப்புகள் வரக்கூடாது அந்த கெட்ட பேர் வரக்கூடாது அப்படின்னா அந்த ராசிக்காரங்கிட்ட பார்த்து நடந்து போங்க நேர்களே இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்புங்க உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் சாதகமாக இருக்குதா பாதகமாக இருக்குதா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படி தெரிஞ்சுக்கோன்னு நினச்சிங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம் கான்டாக்ட் பண்ணுங்க உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜிகோபால் நன்றி வணக்கம்